கீழே கடந்த செல்போனை எடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்த மாணவன். மாணவனை காவல்துறையினர் பாராட்டினர்.
செங்கல்பட்டு அருகே அரசு பேருந்தில் கீழே தவறவிட்ட செல்போனை பார்வையற்ற சட்ட கல்லூரி மாணவரை எடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மேல்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபாகரன். பார்வை மாற்றுத்திறனாளியான இவர் செங்கல்பட்டு அரசு சட்டக் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு சட்டம் பயின்று வருகிறார். இவர் திண்டிவனத்தில் இருந்து அரசு பேருந்து மூலமாக செங்கல்பட்டு ஐயப்பன் கோவில் பகுதிக்கு வந்தடைந்து அங்கிருந்து ஆட்டோ மூலமாக தினமும் சட்டக்கல்லூரிக்கு சென்று வருகிறார். இந்நிலையில் வழக்கம்போல் இன்று காலை திண்டிவனத்தில் இருந்து அரசு பேருந்து மூலமாக செங்கல்பட்டு வந்தபோது பேருந்தில் இருந்து கீழே இறங்குவதற்காக இருக்கையிலிருந்து எழுந்துள்ளார். அப்போது காலில் ஏதோ தட்டுப்பட்டது போல தெரிந்ததால் கீழே குனிந்து காலில் தட்டுப்பட்ட பொருளை எடுத்தபோது அது விலை உயர்ந்த செல்போனாக இருந்துள்ளது. தொடர்ந்து பேருந்தில் இருந்து கீழே இறங்கி ஆட்டோ மூலமாக செங்கல்பட்டு நகர காவல் நிலையம் வந்தடைந்த பிரபாகரன் காவல் நிலையத்தில் இருந்த காவலர்களிடம் செல்போனை ஒப்படைத்தார்.
மேல்பாக்கம் கிராமம். சரி, திண்டிவனம் வட்டம்.
ஆமாம் சார்.
சரி, இந்த ஃபோன் எங்க சார் கிடைச்சது?
இது வந்து நான் இங்கே ரெகுலராக செங்கல்பட்டு காலேஜில் சட்டம் பயில்றேன். ரெகுலராக வருவேன்ல, வந்து செங்கல்பட்டு பைபாஸில் இறங்குவேன். அங்கே இறங்கி ஒரு பஸ்ஸு பிடிச்சி புது பஸ் ஸ்டாண்டு வந்து காலேஜ் போவேன். வரும்போது தான் அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதோ தட்டுப்பட்டு அந்த சீட்டு கீழே உட்காந்து வந்து ஒருத்தர் எழுந்தார். கீழே பார்த்தீங்கன்னா சரி ஏதோ கடையில் வழவழன்னு எடுத்து பார்த்தா ஃபோன்.